أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: إذا جاء رمضان فتحت أبواب الجنة وغلقت أبواب النار وصفدت الشياطين. صدق رسوله النبي الكريم. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. நமது சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரின் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், மேலும் இங்கு வீற்றிருக்கும் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அருளும் வற்றாக்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அருமைக்குரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷனஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்கிறான். அதற்கு ஆதாரமாக நாம் ரஜபிலும் ஷஅபானிலும் செய்த துஆ, யா அல்லாஹ் ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத்து செய். அவ்வடிப்படையில் ஷஅபான் மாதத்தினுடைய கடைசி ஜும்ஆவில் நாம் அமர்ந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் 5 தினங்களில் புனிதமிகு ரமலானை நாம் அடையவிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷனஹு வ தஆலா வருகிற ரமதானை முழுக்க முழுக்க அவனை மட்டும் சிந்திக்கிற, அவனால் கடமையாக்கப்பட்ட ரமதானை முழுமையாக நோற்று அவனுக்கு பிடித்த சாலிகான அடியார்களாக நாம் மாறுகின்ற நல்ல நசீபை வல்லோன் அல்லாஹ் அருள் புரியட்டும் என்ற துஆவோடு ரமலானை பற்றியான ஒரு சில சிந்தனைகளை நாம் சிந்திக்கிறோம். அருமைக்குரியவர்களே, நாம் செய்த அந்த துஆக்களிலேயே ஏன் ரமலானை நாம் அடைய வேண்டும் துஆ செய்தோமா இல்லையா? தொடர்ந்து யா அல்லாஹ் எங்களை ரமலானை நீ அடையச் செய், ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கத்து செய், மேலும் ரமலானை எங்களை அடையச் செய். ஏன் மற்ற மாதங்களுக்கு விட நாம் ரமலானுக்கு இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? அந்த ரமலானுக்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. பாருங்கள், ரமலான் என்றால் என்ன என்ற பெயரில் அல்லாஹு தஆலா கூறுகிறான். ரமதான் என்றால் சுட்டெரித்தல் என்பதாக அர்த்தம். அதனுடைய வார்த்தையினுடைய அர்த்தம் கடுமையானது ஒரு சூடு, அந்த சூட்டில் கூட ஏதேனும் ஒரு பொருட்கள் பட்டால் பொசுங்குவது போல நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் பொசுக்கக்கூடிய ஒரு மாதம்தான் ரமதானுடைய மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களா இல்லையா? ரஜப் அல்லாஹ்வுடைய மாதம், ஷஅபான் என்னுடைய மாதம், ரமதான் ஷஹ்ரு உம்மத்தி. மேலும் ரமதான் என்பது என்னுடைய உம்மத்தார்களுடைய மாதம். எனவே அருமைக்குரியவர்களே, நமக்கு அல்லாஹு ஜல்லஷனஹு தஆலா முந்தைய சமுதாயத்தினர்களைப் போல நீண்ட நாட்களுக்கு ஹயாத்தை நமக்கு தரவில்லை. அவர்களுக்கு தந்த உடல் ஆரோக்கியத்தை போல நமக்கு உடல் ஆரோக்கியத்தை தரவில்லை. அப்படி இருக்கையில் குறைந்த ஆயுட்காலமும் குறைவான ஆரோக்கியம் பெற்ற நம்முடைய உம்மத்தார்கள் இதற்கு முன்னர் வாழ்ந்து சென்ற நபிமார்களுடைய உம்மத்தார்களை விட அதிகமாக நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காகவும், மேலும் நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்வதற்கும் தான் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷனஹு தஆலா நமக்கு என குறிப்பிட்ட மாதத்தை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான்.
எனவே இந்த ரமதானை நாம் பாவங்கள் அற்றவர்களாக நாம் இதனை கடக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. ரமதான் என்பது நம்முடைய பாவங்களை சுட்டெரிக்க வேண்டும், பாவங்களை சம்பாதிக்க கூடாது. முதல் செய்தி அதுதான். ரமதானை நான் ஏன் அடைய வேண்டும்? வாழ்வில் ஒரு 50 ஆண்டு காலங்கள், 20 ஆண்டு காலங்கள், ஏன் 80 ஆண்டு காலங்கள் இந்த உலகத்தில் நாம் வசிக்கிறோம். வாழ்கிற போது எத்தனையோ பாவங்கள் நமக்கு தெரிந்தும் செய்திருப்போம், தெரியாமல் எத்தனையோ பாவங்கள் செய்திருப்போம். நம் மனதால், நம்முடைய கண்களால், நம்முடைய கைகளால், கால்களால் என ஏராளமான பாவங்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது. சாதாரணமாக நாம் பேசுவது போல பிறரிடத்திலும் பேசியிருப்போம். ஆனால் நாம் பேசுகிற சில சொற்களால் எதிராளியில் இருக்கிற மனிதர்கள் சில பேர் அவர்கள் மன வருத்தப்பட்டிருப்பார்கள். அதுவும் நமக்கு பாவம் தான். அருமைக்குரியவர்களை சிந்திக்க வேண்டும். நம்முடைய பாவங்கள் ஏராளமானவை, நமக்கு கண்ணுக்கு தெரியாதவை இருக்கிறது, தெரிந்தவையும் இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷனஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், நம்முடைய பாவங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்டுள்ள மாதம் இந்த மாதம். எனவே அருமைக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா இன்னும் நிறைய நிறைய சிறப்புகளை இந்த மாதத்தில் வைத்திருக்கிறான். முதலாவதாக நம்முடைய பாவங்களை சுட்டெரித்து விடுகிறான். இரண்டாவதாக இந்த மாதத்திற்கு என்ன சிறப்பு? அல்லாஹு தஆலா அருள்மறையில் கூறுவான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமதானுடைய மாதம் இருக்கிறதே, இந்த மாதம் என்ன மாதம் என்றால் உன் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த மாதத்திலே தான் அருள் குர்ஆன் இறக்கப்பட்டது. சரி, இந்த குர்ஆன் என்றால் சாதாரணமான குர்ஆன் அல்ல. ஹுதல் லின்னாசி வ பையினாத்தின் மினல் ஹுதா. மேலும் இந்த குர்ஆன் என்பது அகிலத்தார் அனைவருக்கும் ஒரு நேர்வழியை காட்டக்கூடிய ஒரு வேதம், மக்களுக்கு நேர்வழியை காட்டும். மேலும் அது தெளிவானதொரு அத்தாட்சி. அது நல்லவையும் கெட்டவை எதுவும் என்பது நமக்கு பிரித்து காட்டுகிற அற்புதமான வேதத்தை நமக்கு அருளிய அந்த மாதம் இந்த மாதம். இரண்டாவது மிகச்சிறப்பான செய்தி, அல்லாஹ்வுடைய கலாம் நமக்கு கொடுக்கப்பட்ட மாதம் அந்த மாதம். மூன்றாவதான செய்தி, அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள், புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது, இதா ஜாஅ ரமதான், ரமதானுடைய மாதம் வந்துவிட்டால் ஃபுதிஹத் அப்வாபுல் ஜன்னah, சொர்க்கத்தின் கதவுகள் எல்லாம் திறக்கப்படுகிறது. வகுல்லிகத் அப்வாபுன் நார், நரகத்தினுடைய கதவுகள் அடைக்கப்படுகிறது. மூன்றாவதாக வசுஃபிதத்து ஷயாத்தீன், ஷைத்தான் விலங்கிடப்படுவார். இருக்கிற எல்லா ஷைத்தான்களுக்கும் விலங்கிடப்படும். எந்த ஷைத்தானும் வெளியே தெரிய மாட்டான். அல்லாஹு தஆலா மூன்று சிறப்புகளில் அதிலேயே நமக்கு மூன்று செய்திகளை வைத்திருக்கிறான். சொர்க்கம் திறக்கப்படுகிறது, நரகம் மூடப்படுகிறது, ஷைத்தான்கள் அடைக்கப்படுகிறார்கள். இப்போ நமக்கு ஒரு செய்தியும் இந்த ஹதீஸில் நமக்கு தோன்றுவது உண்டு. சரி, ஷைத்தான் அடைக்கப்படுகிறான். நம்முடைய நஃப்ஸில் நம்மிடத்தில் நாம் ஏதேனும் பாவங்கள் செய்தால் நம்முடைய பாவங்களை தூண்டுவது ஷைத்தானாகத்தான் இருக்கிறான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார் அல்லவா, நம்முடைய ஓடும் ரத்தம் எந்தெந்த இடங்களிலெல்லாம் ஓடுகிறதோ அந்தந்த இடங்களிலெல்லாம் ஷைத்தான் இருக்கிறான். நம்முடைய ரத்தங்கள் எங்கேயெல்லாம் ஓடுகிறதோ அந்தந்த இடங்களில் எல்லாம் நம் உடல் முழுக்க எல்லாவற்றிலும் ஷைத்தான் இருப்பான். நம்மை எப்படியாவது தீமைகள் செய்ய வேண்டும் என்பதை அவனுடைய நோக்கமாக வைத்திருப்பான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டு விட்டார்கள் என்றால் அப்போ நமக்கு நாம் எப்படி ரமதானில் சில பாவங்களை செய்ய முடிகிறது? சொல்வார்கள், நம்முடைய ஷைத்தான் ஒன்று, மூன்றாவதாக நம்முடைய நஃப்ஸ். நம்முடைய நஃப்ஸ். இதில் உலமாக்கள் நமக்கு சொல்லுகிற செய்தி, பெருமக்கள் சொல்லுவார்கள், ஷைத்தானை விட நம்மிடத்தில் இருக்கிற நஃப்ஸ் மிக கொடியவனானவன். எந்த அளவிற்கு என்றால், சொர்க்கத்தில் ஷைத்தான் இருக்கிற போது அந்த சொர்க்கத்திலிருந்தே ஷைத்தானை தூக்கி போட்டதே அந்த ஷைத்தானுக்குள் இருந்த நஃப்ஸ் என்பார்கள். அருமைக்குரியவர்களே, அப்படித்தான் நம்முடைய நஃப்ஸு, நமக்குள்ளே இருக்கிற உள் ஆசைகள், அதுதான் நம்மை பாவங்களில் இடச் செய்கிறது. இல்லாமல் அல்லாஹு தஆலா நம்முடைய எல்லா விதமான தவறான சிந்தனைகளை அல்லாஹு தஆலா அழிப்பானாக. அருமைக்குரியவர்களே, எனவே ஷைத்தான்கள் அடைக்கப்படுகிறார்கள். நம்முடைய நஃப்ஸுக்கு அங்கே வேலை இருக்கிறது. இந்த நஃப்ஸை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொடுத்த மிக அற்புதமான ஒரு செய்தி.
அந்த கடமையை, அந்த செய்தியை அல்லாஹு தஆலா நமக்கு கடமையாகவும் வைத்து விட்டான். இஸ்லாம் புனியல் இஸ்லாம் ஹம்ஸ், அல்லாஹு தஆலா இஸ்லாத்தை 5 விஷயங்களின் மீது கடமையாக்க வைத்திருக்கிறான். ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு யார் ஒருவனும் இறைவன் இல்லை, மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இறை தூதராக இருக்கிறார்கள் என்ற அந்த கலிமாவை சாட்சியாக கூறுவது. இரண்டாவதாக ஐநேர தொழுகைகள், அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ், கடமையாக்கப்பட்ட ஐநேர தொழுகைகள். மூன்றாவதாக ஜகாத். நான்காவதாக ரமதானுடைய மாதத்தில் சௌம ரமதான், ரமதானுடைய மாதத்தில் நாம் பிடிக்கிற நோன்பு. ஐந்தாவதாக ஹஜ்ஜுல் பைத் மனிஸ்ததா இலைஹி சபீலா, யார் யாருக்கெல்லாம் அல்லாஹு தஆலா வசதி வாய்ப்பை தந்திருக்கிறானோ அவர்கள் இறையாளம் கஅபாவை சென்று அவர்கள் ஹஜ்ஜு செய்வது அவர்களுக்கு கடமை. இந்த 5 கடமைகள் இஸ்லாத்தின் தூண்கள். அல்லாஹு தஆலா அதில் ஒரு தூணாக நோன்பை வைத்திருக்கிறான். ஒவ்வொரு தூணிற்கும் அல்லாஹு தஆலா ஒவ்வொரு தன்மைகளை வைத்திருக்கிறான். உடலால் செய்யக்கூடியவை, மனதால் செய்யக்கூடியவை, பொருளால் செய்யக்கூடியவை என்பதாக. அதில் நம் உடலால் நாம் செய்யக்கூடிய விஷயங்களில் இந்த நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நோன்பு நமது உடலால் செய்யப்படுகிற விஷயங்களில் கட்டுப்படுகிறது. அருமைக்குரியவர்களே, ஏன் நாம் நோன்புகளை இந்த மாதத்தில் நாம் நோக்க வேண்டும்? கடந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கிற போது ஜாஹிலியாவுடைய காலத்தில் முஹர்ரமினுடைய 10 ஆஷூராவுடைய தினத்தன்று இருக்கிற அந்த நோன்பு மட்டுமே கடமையாக்கப்பட்டது. பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் அவர்களுக்கு ரமலானுடைய மாதத்தில் முழுமையாக நோன்பு வைக்குமாறு அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டது. அதுபோல் அவர்கள் செய்தார்கள். வாருங்கள், இந்த மாதத்தினுடைய சிறப்புகளில் மிக முக்கியமானது நாம் பிடிக்கிற அந்த நோன்பு. எக்காரணத்தை கொண்டும் நாம் பிடிக்கிற நோன்பை விடக்கூடாது. சில பேர் சொல்லலாம், எனக்கு இந்த நோய்கள் இருக்கிறது, நான் நோன்புகளை பிடிக்கலாமா பிடிக்கக்கூடாதா? அருமைக்குரியவர்களே, கடுமையான நோய்கள் யார் யாருக்கெல்லாம் நோன்புகள் நோற்கக்கூடாது என்ற செய்திகளையும் சில மருத்துவர்கள் கூறுவதை பார்க்கிறோம். வேண்டுமானால் மருத்துவரை அணுகி நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும், நாம் நோன்பு நோற்கலாமா நோன்பு நோற்கக்கூடாதா என்பதை முடிவு செய்ததற்கு பின்னால் அவருடைய முழுமையான செய்தியை அறிந்து கொண்டு நாம் நோன்பு நோற்கலாம் வாய்ப்பு உண்டு என்றாலே கட்டாயமாக எல்லா நோன்பையும் வைத்து விட வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் நோன்பை விடக்கூடாது. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அதுதான் உங்களுக்கான கேடயம் என்றார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் போருக்காக சில சஹாபாக்களை, பெரும் கூட்டத்தை அவர்கள் அழைத்து சென்றார்கள். அங்கே இளைஞர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உபதேசம் அளித்தார்கள். உங்களில் யாருக்கெல்லாம் திருமணத்தை முடிப்பதற்குண்டான உடல் சக்திகள், பொருள் சக்திகள் இருக்கிறதோ அவர்கள் ஃபல் யதஸவ்வஜ், அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். யாருக்கு யாருக்கெல்லாம் அந்த நிக்காஹ் செய்வதற்குண்டான உடல் சக்தியும் பொருள் சக்தியும் இல்லையோ அவர்கள் நோன்புகளை நோற்கட்டும். ஃபஇன்ன லஹு விஜாஉன், நிச்சயமாக அதுதான் அவருக்கு பாதுகாப்பாக இருக்கும். மேலும் அது அவர்களுடைய கண்களுக்கான பாதுகாப்பாகவும் இருக்கும். உடலுக்கான கேடயமாக கண்ணுக்கான பாதுகாப்பாகவும் இருக்கும். இந்த இரண்டு செய்திகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதை வைத்து நாம் பார்க்கிற போது நாம் சொன்னோமா இல்லையா, ரமலானுடைய மாதத்தில் ஷைத்தான்கள் அடைக்கப்பட்டாலும் நம் உடலுக்குள்ளே இருக்கிற நஃப்ஸ் என்னும் ஆசைகள் அடங்குவதில்லை. அந்த நஃப்ஸை கட்டுப்படுத்துவதற்காக அல்லாஹ் கொடுத்த அரும் மருந்து தான் நோன்பு. நோன்புகளை ஏன் நோற்க வேண்டும் என்றால் அந்த செய்தி அதுதான். நாம் நோன்பு வைப்பதால், வெறுமனே நாம் பட்டினியாக இருப்பதால் எந்தவித அர்த்தமும் இல்லை. நாம் நோன்பு வைத்துக்கொண்டு குர்ஆனை ஓதாமல் இருந்தால் எந்த பலன்களும் அதிலே இல்லை. அருமைக்குரியவர்களே, நோன்புகளை நோற்க வேண்டும். அந்த நோன்பை நாம் பிடிக்கிற 30 நாட்களிலும் நோன்புகளை நோற்பவர் முழுமையாக நோன்புகளை நோற்று எந்தவித பாவச் செயல்களிலும் ஈடுபடாமல் குர்ஆனை அதிகமாக ஓதி சதகாக்கள் அதிகமாக கொடுத்து அந்த மாதத்தை கடக்க வேண்டும். எனவே அருமைக்குரியவர்களே, இந்த நோன்பினுடைய செய்தி ஏன் நாம் பிடிக்க வேண்டும் என்றால், அந்த நோன்பின் மூலம் மட்டும்தான் நமக்குள்ளே இருக்கிற அந்த நஃப்ஸை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த உலகத்திலுடைய ஏராளமான ஆசைகளும் சிந்தனைகளும் நமக்குள் வந்துவிட்டது. நம்முடைய சிறு வயதிலிருந்தே உலகத்தினுடைய தேவைகளும் உலகத்தினுடைய ஆசைகளை பற்றியும் தான் நாம் அடிக்கடி நாம் நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு கூறுவதும் உண்டு, நாம் பார்ப்பதும் உண்டு. அருமைக்குரியவர்களே, நம்முடைய சிந்தனைகள் முழுக்க முழுக்க இறைவனின்பால் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய நஃப்ஸை கட்டுப்படுத்த வேண்டும். அருமைக்குரியவர்களே, அதனுடைய செய்திதான் நோன்புகளை நோற்க வேண்டும். அருமைக்குரியவர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், மன் ஸாம ரமதான ஈமானன் வ இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. ரமதானுடைய மாதத்தில் யார் நோன்பு நோற்று, எதற்காக? பரிபூர்ணமாக ஈமானை நான் அடைய வேண்டும், நன்மைகளை பெற வேண்டும் என்ற சிந்தனையில் ஒருவர் நோன்பு நோற்றாரையானால் அவருடைய முந்திய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படுகிறது என்ற செய்தியினை புகாரிலே பதிவு செய்யப்படுகிறது. அருமைக்குரியவர்களே, தவறாமல் நாம் நம்முடைய நோன்புகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். இது அல்லாமல் இந்த ரமலான் வரக்கூடிய ரமலானை நம்மால் எந்த அளவிற்கு நன்மைகளால் நம்மால் சம்பாதிக்க முடியுமோ அதனை சம்பாதிக்க வேண்டும். தொழுகையால், மேலும் சதக்காவால், உணவு கொடுத்தால் எப்படியாவது நாம் நன்மைகளை அதிகம் அதிகம் சம்பாதிப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். பிற நாட்களில் நாம் தொழுகைகள் தொழுவதை விட இந்த மாதத்தில் தொழுகிற போது அல்லாஹ் பன்மடங்காக நன்மைகளை தருகிறான். மற்ற மாதங்களில் சதக்காக்களை கொடுத்தால் ஒரு குறிப்பிட்ட நன்மைகள் என்றால் அல்லாஹு தஆலா ரமலானுடைய மாதத்தில் அதை அதைவிடவும் பன்மடங்காக்கி தருகிறான். குறிப்பாக ரமலானுடைய மாதத்தில் நாம் நஃபிலான வணக்கங்களையும் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஸலாத்து தராவீஹ் கட்டாயம் நம்மால் முடிந்த அளவிற்கு தொழுது விட வேண்டும். நாம் தொழுகிற அந்த 20 ரக்காத்துகள் 1000 ரக்காத்துகளை விட சிறந்தது. ஒரு வருடங்களை முழுவதும் நாம் நின்று வணங்குவதை விட அந்த நின்று வணங்குகிற நன்மைகளை எல்லாம் அந்த ஸலாத்து தராவீஹிலே இருக்கிறது. சரி, செய்யக்கூடாத செய்திகள் என்ன? நோன்பு பிடிக்காமல் இருக்கவே கூடாது. அதே போல நோன்பு பிடிக்காமல் இருப்பது என்பது மிக பெரும் ஒரு பாவம். சில பேர் நாம் பார்க்கிறோம், சென்ற மாதங்கள் சென்ற நோன்புகளெல்லாம் பார்க்கிற போது நோன்பு கடமையாக்கப்பட்ட சிறுவர்கள் மிக சாதாரணமாக எனக்கு சற்று நோய், எனக்கு ஜுரம், எனக்கு தலைவலி, நோன்புகளை நோற்கவில்லை, சாதாரணமாக நோன்புகளை விடுகிறார்கள். அருமைக்குரியவர்களே, அந்த நோன்பை ஒரு நாள், ஒரே ஒரு நாளுடைய நோன்பை வேண்டுமென்றே ஒருவர் விற்றாலோ, தேவைக்குண்டான தங்கடங்கள் இல்லாமல், நோயினுடைய காரணங்கள் இல்லாமல் ஒருவர் நோன்புகளை விற்றால், முறித்தால் சுமார் 60 நாட்கள் தொடர்படியாக நோன்புகளை நோற்க வேண்டும். எவ்வளவு நாள்? 60 நாட்கள் தொடர்படியாக. அப்படி நோன்பு நோக்கிற சமயத்தில் ஒரு நாள் ஒருவர் நோன்புகளை நோற்கவில்லை என்றால் மீண்டும் அதில் முதலிலிருந்து துவங்கி 60 நோன்பு வரை பிடிக்க வேண்டும். இது ஒரு நாளைக்கு. அப்படி நோன்புகளை பிடிக்க முடியவில்லை என்றால் 60 மிஸ்கின்களுக்கு உணவளிக்க வேண்டும், இரவும் பகலுமாக. இல்லை என்றால் 60 மிஸ்கின்களுக்கு உடைகளை அளிக்க வேண்டும். அருமைக்குரியவர்களே, நோன்புகளை விட்டால் அதற்குண்டான தண்டனைகளும் அதிகம். சில பேர் இது போன்ற தவறான செய்திகளை புரிந்து கொண்டு நோன்புகளை அடிக்கடி விடுவதை பார்க்கிறோம். அருமைக்குரியவர்களே, ரமலானுடைய மாதம் நமக்கான மாதம். பரிபூர்ணமான எல்லா விதமான நன்மைகளை அடைவதற்குண்டான முழு சிந்தனைகளோடு ரமலானுக்குள்ளே நுழைவோம். நம்மால் இயன்ற அளவிற்கு அதிகமான நஃபில்களை தொழுவோம்.
தொழுகையினுடைய முன்பின் சுன்னத்துகள், நஃபிலான வணக்கங்கள், குறிப்பாக குர்ஆனுடைய திலாவத்தை அதிகம் அதிகமாக கேட்போம், அதனை ஓதுவோம், நோன்புகளை நோற்போம். அதிகமான நன்மைகளை சம்பாதிப்பதற்குண்டான எல்லாம் வல்ல நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்ற துஆவோடு இந்த ஜும்ஆ உரை நிறைவு செய்கிறேன். ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
Assalamu alaikum. Please like, share, and subscribe to Ahmed Aalim Talks for more content.